கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த வீடியோ தொகுப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில மறுபடியுமாக கொடுத்த இந்த அருமையான வாய்ப்பிற்காக நான் அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் ஏறெடுக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த சில தினங்களாக பழைய ஏற்பாட்டில் இயேசு என்கிறதான தலைப்பிலே பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்ததான பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை எப்படி இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தது, அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய குணாதிசயம், அவருடைய வாழ்க்கையில் நடந்ததான ஒரு சில சம்பவங்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை பழைய ஏற்பாட்டிலே காண்பித்தது, அவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தார்கள், எப்படி இயேசு கிறிஸ்துவை உணர்ந்தார்கள் என்பதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த நாளிலும் கூட பழைய ஏற்பாட்டில் இயேசு என்கிறதான தலைப்பிலே நியாயாதிபதிகளும் இயேசுவும் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நியாயாதிபதிகளுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம எல்லாரும் யோசிப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் வரப்போகிறதான நியாயாதிபதி, அவருக்காக நாம் யாவரும் காத்திருக்கிறோம். நீங்கள் நினைக்கிறது மிகவும் சரியானது. இந்த நியாயாதிபதி புஸ்தகத்தை வெறும் இயேசு கிறிஸ்துவை நியாயாதிபதியாக மாத்திரம் பார்க்காதபடி இயேசு கிறிஸ்துவை இரட்சகராகவும் பார்க்க நமக்கு இது கற்றுக் கொடுக்கிறது. அந்த நியாயாதிபதி புஸ்தகத்தில் நம்ம தொடர்ந்து வாசித்து வரும் பொழுது இந்த நியாயாதிபதிகள் எல்லாருமே ஒரு சின்ன சின்ன இரட்சகர்களாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னிழலாக, இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு ஃபோர் ஷேடோவாக, ஒரு டூப்ளிகேட் இரட்சகர்களாக அவர்களை பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரத்துடைய ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அந்த இரட்சகருங்கிறதான வார்த்தையை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். 15வது வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்களுக்கு பென்யமீன் கோத்திரத்தானாகிய கேராவின் மகன் ஏகூத் என்னும் இரட்சகனை எழும்ப பண்ணினார். அப்ப இந்த நியாயாதிபதிகள் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறத மாத்திரம் அவருடைய முக்கியமான பணி அல்ல. அவர்கள் ஜனங்களை ரட்சிக்கிறதான, அவருடைய சத்துருக்களிலிருந்து, அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்டதான சின்ன சின்ன இரட்சகர்கள். They are little saviours. சின்ன சின்ன இரட்சகர்களாக அவர்கள் என்ன செய்திருக்கிறார், செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் கரெக்டாக 12 நியாயாதிபதிகளை பார்க்க முடிகிறது. இந்த 12 நம்பர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான நம்பர் இல்லையா? 12 கோத்திரம், 12 சீசர்கள், இங்கே 12 நியாயாதிபதிகள். முதல் நியாயாதிபதி ஒத்னியேல் என்பவன், கடைசி நியாயாதிபதி சாமுவேல். இதுக்கு இடையில இருக்கிறதான ஒரு சில நியாயாதிபதிகள் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள், ஃபெமிலியரானவர்கள், பிரபலமானவர்கள். உதாரணத்துக்கு கிதியோன், அடுத்து சிம்சோன், அடுத்து தெபோரா. அவர்களை குறித்து நாம் நன்கு இணைஞ்சிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இந்த நியாயாதிபதிகள் பார்த்தீங்கன்னா முழு சமஸ்த இஸ்ரவேலையும் அவர்கள் நியாயம் விசாரிக்கவில்லை. ஒவ்வொரு நியாயாதிபதியும் பார்த்தோம்னா ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளை மாத்திரம் அவர்கள் நியாயம் விசாரித்து வந்திருக்கிறார்கள்.
எப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு இஸ்ரவேலுடைய கோத்திரத்தினுடைய ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிகளை அவருடைய சத்துருக்கள் வந்து முற்றுகை போடும் பொழுது, அந்த பகுதியில் இருக்கிறதான ஜனங்களை அடிமையிலாக்கும் பொழுது, அவர்களை வரி செலுத்துவதற்கு அவர்களை கட்டாயப்படுத்தி அவர்களை அடிமையாக்கும் பொழுது, அந்தந்த பகுதிகளிலே ஆண்டவர் ஒரு இரட்சகரை அவர் என்ன செய்கிறார், எழுப்பி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அவர்கள் எழும்பி அந்த ஜனங்களை, அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறதான ஜனங்களை அந்த குறிப்பிட்ட சத்துருக்களுடைய கையிலிருந்து அவர்களை அவர் மீட்கிறார்கள், விடுவிக்கிறார்கள். ஸோ அதற்கு ஆண்டவர் அவர்களை என்ன செய்திருக்கிறார், பயன்படுத்தி வருகிறதை பார்க்க முடிகிறது. சரி, இந்த இரட்சகர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, முதலாவது காரியம், இந்த இரட்சகர்கள் எல்லாருமே தானாக ஏற்படுத்துகிறதில்லை, இவர்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் தன்னுடைய 12வது வசனம் பார்த்தீங்கன்னா நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருத்தருமே தேவனால ஏற்படுத்தப்பட்டவர்கள், நியமிக்கப்பட்டவர்கள். தாங்களாகவே எழும்பி வந்து அவர்கள் ஜனங்களை விடுவிப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவும் இவரும் பிதாவாகிய தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர், இவரும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர். எதற்காக என்று சொன்னால் ஜனங்களை பாவத்திலிருந்து ரட்சிப்பதற்காக. எபிரேயர் புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரத்தினுடைய 2வது வசனத்தை நீங்கள் படித்து பார்க்கலாம். இரண்டாவது காரியம், தேவ ஜனங்களை அவர்களை மிகவும் ஒடுக்கிறதான அவருடைய சத்துருக்களுடைய கையிலிருந்து விடுவிப்பதுதான் இவருடைய பிரதானமான பணி. அவர்கள் ஜனங்களை நியாயம் விசாரித்தாலும் அவர்களுக்கு மிக முக்கியமாக கொடுக்கப்பட்டதான பணி அவர்களை ஒடுக்குகிற, அடிமைத்தனத்துக்கு உட்படுத்துகிற அந்த எதிரிகளுடைய கையிலிருந்து அவர்களை நீங்களாக்கி மீட்டு அவர்களை ரட்சிக்க வேண்டும். இது ஆண்டவருடைய செயல். ஆண்டவருக்கு இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பார்ட்னராக இருந்து ஆண்டவரோடு கூட கைகோர்த்து இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த காரியத்தை செய்கிறாங்க. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 15வது அதிகாரத்தினுடைய 16வது வசனத்தை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஸோ இயேசு கிறிஸ்துவும் நம்மை ஒடுக்குகிற, நம்மை அடிமைத்தனத்துக்கு உட்படுத்துகிற, நம்மை மிகவும் சிறுமைப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற மிக முக்கியமான எதிரி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பாவம். அந்த பாவத்திலிருந்து, அந்த பாவத்தில் உண்டான அந்த ஆன்மீக மரணத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 25வது அதிகாரத்தினுடைய 8வது வசனம் சொல்லுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அந்த பாவத்தையும் மேற்கொண்டு அந்த பாவத்தினுடைய விளைவாக ஏற்படுகிறதான அந்த ஆன்மீக மரணத்தை, தேவனை விட்டு பிரிக்கிறதான அந்த ஆன்மீக மரணத்தை, அந்த நித்திய மரணத்திலிருந்து ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார், இயேசு கிறிஸ்து அவருடைய உயிர்த்தெழுதல் மூலமாக அவர் நம்மை விடுவிக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கிறதான இரட்சகர். சரி, மூன்றாவது, எப்பொழுதெல்லாம் அந்த நியாயாதிபதிகள் ஆட்சி செய்தார்களோ அந்த குறிப்பிட்ட காலம் தேசத்திலே ஒரு அமைதி இருந்தது. 40 வருஷம் தேசத்திலே அமைதி இருந்தது. அடுத்து 80 வருஷம் தேசத்திலே அமைதி இருந்தது. எப்பொழுது அவர்கள் ஜனங்களை விடுவிக்கிறார்களோ அவர்கள் உயிரோடு இருக்கிற அந்த காலம் வரை தேசத்திலே சமாதானம் ஏற்படுகிறது, மனிதனுடைய வாழ்க்கையிலே சமாதானம் ஏற்படுகிறது. ஆனால் அது நிரந்தரமான சமாதானம் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.
நான் உங்களுக்கு கொடுக்கிறதான சமாதானமானது சந்தோஷமானது, நிரந்தரமானது, நித்தியமானது, என்றென்றைக்கும் நம்மோடு கூட நிலைத்திருக்கக்கூடியதான சமாதானம், அந்த பெர்மனன்ட் பீஸ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். The rest, இளைப்பாறுதல். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதன் நமக்கு ஆளுகை செய்யும் பொழுது கொஞ்ச காலம் ஒரு டெம்பரவரியாக என்ன செய்யும், ஒரு சமாதானம் இருக்கும். ஆனால் அது நிரந்தர சமாதானமாக மாறாது. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறதான அந்த சமாதானமானது நமக்கு நிரந்தர சமாதானமாக இருக்கிறது. ஸோ இயேசு கிறிஸ்துவில் என்ன செய்கிறார்? முற்றிலுமாக வேறுபடுகிறதை பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த நியாயாதிபதிகள் எல்லாருமே ஜனங்களை விடுவிப்பதற்கு அவருடைய சொந்த பலத்தினால் அவர்களால் முடியாது. அதனால தேவனுடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் மேலே வந்து இறங்குகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ அவங்க என்ன செய்றாங்க? எழும்புகிறார்கள். அது பரிசுத்த ஆவியினுடைய உந்துதல், ஏவுதல் அவர் மீது வந்து இறங்கும் பொழுது அவர் கிளம்பி போய் எதிரிகளை அவங்க என்ன செய்கிறாங்க? தோற்கடித்து ஜனங்களை காப்பாற்றுகிறார்கள். அவருடைய சொந்த பலத்தினால அவர்களை விடுவிப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சொந்த பலத்தினாலே நம்மை விடுவிப்பதில்லை. அவர் கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவியோடு கூட அவர் நம்மை என்ன செய்கிறார்? விடுவிக்கிறதை பார்க்க முடிகிறது. லூக்கா 4வது அதிகாரம் 18வது வசனமும் 19வது வசனமும் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய நாசரேத்தில் அவர் பண்ணதான பிரசங்கத்திலே சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரத்திற்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக, கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும்படியாக, காயப்பட்டவர்களை காயத்தை ஆற்றும்படியாக அவர் என்னோடு கூட இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் என் மேல் நிலைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர், பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த கிறிஸ்து என்பதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அனாயிண்டட் ஒன் அர்த்தம். தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர், பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், இதற்கென்றே ஏற்படுத்தப்பட்டவர் என்று அதனுடைய பொருள். ஆனால் அவர்கள் மேல் வந்ததான அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் ஒரு குறுகிய ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காக மாத்திரமே அவர் வந்து போகிறதை பார்க்க முடிகிறது. நிரந்தரமாக அவர்கள் கூட என்ன செய்யறதில்லை, இருக்கிறதில்லை. அடுத்தபடியாக நியாயாதிபதிகள் மனிதராய் மாத்திரம் இருப்பதினாலே இவர்கள் என்ன செய்தார்? பலவீனம் உள்ளவர்களாக இருக்கிறதுனாலே பாவத்திலே விழுந்து விடுகிறார்கள். சிம்சோன் அதற்கு ஒரு உதாரணமாக அவர் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அவர்கள் மனிதராய் இருப்பதினாலே, மனித இரட்சகர்களாய் இருப்பதினாலே, அவர் வெறும் டூப்ளிகேட் அப்படிங்கிறதுனால, ஒரிஜினல் இல்லைங்கிறதுனால அவங்க பாவத்தில் விழுந்து அவர்கள் என்ன செய்கிறார்? ஒரு ஒரு என்ன சொல்றது, பலவீனமானவர்கள் என்பதை அவர்கள் காண்பிக்கிறார்கள், தோற்று போய் விடுகிறார்கள். ஆனால் இவரோ, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ, இவர் பாவத்தை மேற்கொண்டு வெற்றி சிறந்தார். அவருக்கு வந்ததான சோதனையை அவர் ஜெயித்தார். மத்தேயு 4வது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து அந்த உபவாசம் முடிந்த பின்பதாக அவர் சாத்தானை மேற்கொள்கிறதை பார்க்க முடிகிறது, ஜெயிக்கிறதை பார்க்க முடிகிறது. காரணம், இவர் மனித இரட்சகர் அல்ல, இவர் காட்மேன், தேவ மனித இரட்சகர். இவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவ மனித இரட்சகராக இருப்பதினாலே இவர் பாவத்தை மேற்கொள்ளுகிறார், ஜெயிக்கிறார், வெற்றி சிறக்கிறார். அதனால இப்பேற்பட்டதான பாவத்தை ஜெயிக்கக்கூடியதான, வெற்றி சிறக்கக்கூடியதான, மரணத்தை ஜெயமாக விழுங்கக்கூடியதான, முற்று முடிய ரட்சிக்க வல்லமையுள்ள இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் நிரந்தரமாக இருப்பதினாலே நாம் பாவத்திலே விழ வேண்டிய அவசியம் இல்லை. பாவத்தை ஜெயிப்பதற்கு, அதை மேற்கொள்வதற்கு, நமக்கு ஏற்ற பலனை அவர் கொடுப்பதற்கு இந்த நித்திய நிரந்தரமான இரட்சகர் ஆயத்தமாக இருக்கிறார். நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கேட்பவர்களுக்கு அவர் உதவியும் செய்கிறார். சரி, இந்த நியாயாதிபதி புஸ்தகம் அப்படி என்னதான் நம்ம கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லிட்டு நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகத்தின் மூலமாக தேவன் நல்லவர் என்பதையும், தேவன் இரக்கமுள்ளவர் என்பதையும், அவர் கிருபை பெருத்தவர் என்பதையும், மனிதன் மிக மோசமானவன் என்பதையும், அவன் பாவியானவன் என்பதையும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிய கூடாமலும் கீழ்ப்படிய முடியாமலும் இருக்கிறதான ஒரு ஹெல்ப்லெஸ் ஆளுதான் மனுஷங்கிறத நியாயாதிபதிகள் புஸ்தகம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஏன்னா இரட்சகர் ஆண்டவர் எழுப்புகிறார், தேசம் அமைதியாக இருக்கிறது, மறுபடியும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பாவம் செய்கிறார்கள். சொல்லுவார்களே கிராமத்தில், பழைய குருடி கதவை திரடின்னு சொல்லி, அதே போல தான் மறுபடியுமாக அதே பாவத்தில் விழுகிறதை பார்க்க முடிகிறது. மறுபடியும் கூக்குரல் இடுறாங்க, மறுபடியும் ஆண்டவர் ஒரு இரட்சகர்களை என்ன செய்கிறாரு? எழுப்புகிறார். நான் வேதாகம கல்லூரி படிக்கும் பொழுது ஒவ்வொரு நாள் காலையிலையும் டிவோஷனில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக நல்ல பிரசித்தி பெற்றதான பைபிள் டீச்சரை அவங்க கூப்பிடுறது வழக்கமாக இருந்தது. அப்போ ஒரிசா மாநிலத்திலிருந்து வந்ததான ஒரு தேவ ஊழியர் அவர் பிரசங்கம் பண்ணுவதற்கு முன்பதாக எல்லாரும் முன்னாடி நின்று அவர் சத்தமாக சொன்னார், காட் is good அப்படின்னாரு. எல்லாரும் சொன்னோம் ஆல் the time அப்படின்னோம். மறுபடியுமாக சொன்னார் காட் is good அப்படின்னு கத்தினார். நாங்களும் சொன்னோம் ஆல் the time என்று சொல்லி. மறுபடியும் அவர் சொன்னார் மேன் is bad அப்படின்னாரு. ஆல் the time sound குறைஞ்சி போச்சு. அவர் மறுபடியும் சொன்னார் காட் is good அப்படின்னாரு. எல்லாரும் ஆல் the time. மறுபடியும் சொன்னார் மேன் is bad அப்படின்னு. ஆல் the time. எல்லாரும் சிரிச்சிட்டோம், சத்தமாக சிரிச்சிட்டோம். அன்னைக்கு அந்த டிவோஷன் எல்லாருமே சிரிச்சாச்சு. ஏன் தெரியுமா? அவர் சொன்னது உண்மை. காட் is good, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். எப்போ அப்படின்னா எப்பொழுதுமே. மனுஷன் கெட்டவன் எப்போ அப்படின்னா எப்பொழுதுமே. அவ்வளோதான். இதுதான் நியாயாதிபதி புஸ்தகம் காண்பிக்குது. மனிதனுடைய அந்த என்னது உதவியற்ற ஒரு சூழ்நிலையை, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையை நியாயாதிபதி நமக்கு காண்பிக்குது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அதுதான் காண்பிக்குது. எத்தனை முறை ஆண்டவர் இரட்சகர்களை உருவாக்கி உருவாக்கி அவர்களை ரட்சித்தாலும் அவர்கள் திரும்பியும் பாவம் செய்வார்கள் என்பதை அது நமக்கு மிகவும் தெளிவாக நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களால் நம்மை ரட்சிக்க முடியாது, எந்த தலைவர்களாலும் நம்மை ரட்சிக்க முடியாது, எந்த ஊழியக்காரர்களாலும் நம்மை ரட்சிக்க முடியாது, எந்த பிரசித்தி பெற்ற ஊழியக்காரர்களாலும் ரட்சிக்க முடியாது. எவ்வளவு வல்லமை இருந்தாலும் அவர்களால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, ரட்சிக்க முடியாது. ஏன்னா அவர்களெல்லாம் செத்து போய் விடுவார்கள், அவர்களெல்லாம் பலவீனம் உள்ளவர்கள். ஆனால் என்றென்றைக்கும் பலமுள்ள, என்றென்றைக்கும் மரிக்காத ஜீவனுள்ள இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த பூமியிலே வந்து இரட்சகராய் பிறந்தார். அவரை விசுவாசிக்கிறீர்களா? அவரை மாத்திரமே விசுவாசிக்கிறீர்களா? அப்படி விசுவாசித்தால் உங்களை முற்றுமுடிய இரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கென்று நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு அந்த நித்திய இரட்சகர் நமக்காக பரலோகத்திலே காத்து கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசிப்போம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. May God bless you all. Thank you.